இப்போ இந்த ரெண்டு சிறைக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும்? அவங்களுக்கு கொடுக்குற ஃபெசிலிட்டிஸ்லையா எந்த மாதிரி வேறுபடுது?
இப்போ கன்விக்ட் பிரிசனர்ஸ்க்கு இன்டர்வியூ பண்ணுறதுல சில தளர்வுகள் உண்டு, சாரி கட்டுப்பாடுகள் உண்டு. வாரம் ஒரு முறை, இங்கே வாரம் ரெண்டு முறை.
ம்.
அதுவே வந்து இவங்களுக்கு வந்து வேலை செய்வாங்க, வேலை செஞ்சு அவங்க பொருளிட்டுவாங்க. இங்கே ரிமாண்ட் பிரிசனர்ஸை நீங்கள் வேலை வாங்கணுன்றது வந்து விதி கிடையாது. ஏன்னா வேலை வாங்கினா நீங்கள் அவங்களுக்கு வந்து பே பண்ணணும், நீங்கள் அவங்கள வந்து வேலை வாங்கக்கூடாது.
ம்.
மற்றபடி உணவு படிகளில் வந்து எல்லாம் சரிசமம் தான். அவங்களுக்கு இருக்கக்கூடிய உரிமைகள் அது எல்லாமே சரிதான். என்னென்னா சுதந்திரமாக திரிவதற்கான உரிமை மட்டும்தான், அரசமைப்பு கொடுத்த உரிமை மட்டும்தான் ரத்து செய்யப்படுகிறது.
ம்.
மற்றபடி ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன்னில் இருக்கக்கூடிய அவங்க சுயமரியாதை சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், லிபர்ட்டி சார்ந்த உயிர் சம்மந்தப்பட்ட உரிமையாக இருக்கட்டும், அதெல்லாம் மறுக்கப்படாது.
ஓகே.
டெத் பெனால்ட்டியில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு வேறு. நீங்கள் இதுலேயே வந்து மூணா ரிகரஸ் இம்ப்ரிசன்மெண்ட், சிம்பிள் இம்ப்ரிசன்மெண்ட்னு உண்டு. இப்போ ஒரு வேளை ஒருத்தர் கடுங்காவல் தண்டனை அனுபவிக்கிறாருன்னா அவர் தன்னுடைய கூட போட்டுக்க முடியாது சிறையில் இருக்கும் பொழுது.
ம்.
அது வேறு, கடுங்காவல் தண்டனை என்பது வேறு, சிம்பிள் இம்ப்ரிசன்மெண்ட்டு சாதாரண சிறை தண்டனை என்பது வேறு. ரிமாண்ட் பிரிசனர்ஸ்க்கு வந்து நீங்கள் இன்டர்வியூ பண்ணலாம், நீங்கள் வந்து உங்கள் வழக்கறிஞர்களை தினம் பார்க்கலாம், அவங்களும் வழக்கறிஞர்களை பார்க்கலாம் இந்த பரோல் சார்ந்த நடைமுறைக்கு. ஆனால் உறவினர்களை வாரம் ஒரு முறை தான் பார்க்க முடியும்.
ம்.
இவங்க வந்து வாரம் ரெண்டு முறை பார்க்கலாம்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரியான நடைமுறைகள் இருக்குது.